இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இன்றைக்கு லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறிலிருந்து முப்பத்தி எட்டு வரை உள்ள இறைவார்த்தைகள் நம்முடைய சிந்தனைக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு தந்தையினுடைய இரக்கத்தை குறித்து பேசுகிறார். உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் மற்றவர்களுக்கு இரக்கமாய் இருங்கள் என்று குறிப்பிடுகிறார். அன்பானவர்களே, ஆண்டவருடைய இரக்கமே நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை ஒவ்வொருவருமே நாம் உணர வேண்டும். நாம் செய்கின்ற பாவங்களுக்கெல்லாம் ஆண்டவர் தண்டிப்பவராக இருந்தால் நாம் இன்றளவும் உயிரோடு இருந்திருக்க முடியுமா? ஆகையினால் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் அடுத்தவர்கள் மீது இரக்கமாயிருங்கள். ஆண்டவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் கதிரவனை உதித்தெழ செய்கிறார், மழை பெய்யச் செய்கின்றார். ஆண்டவர் பாவி என்று சொல்லி அவனை தண்டிப்பவர் அல்ல, ஆசீர்வாதத்தை பொழிய அவர் தவறுபவர் அல்ல, இரக்கத்தை கொடுக்கிறார். அவர் எல்லாருக்கும் இரக்கத்தையும் பரிவையும் கொடுக்கிறார். நன்மைகளின் ஊற்றாக அவர் இருக்கிறார். பாவி மனம் மாறி வருகிற பொழுது அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். நல்லவர்கள் நல்லவைகளிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். அன்னை தெரேசா தன்னுடைய வாழ்க்கையில சொன்ன ஒரு அற்புதமான பொன்மொழி, இரக்கத்தான் பிறந்தோம், எனவே இறக்கும் வரை இரக்கமாயிருப்போம். அன்பிற்குரியவர்களே, இந்த இரக்க குணத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டுமானால் ஆண்டவர் மூன்று காரியங்களை நாம் சிந்திக்கும்படியாக சொல்லுகிறார். ஒன்று, பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள். அதாவது நான் ஆண்டவருக்கு முன்பாக ஒரு குற்றவாளி என்பதை நாம் உணர வேண்டும். நாம் குற்றம் புரிகிறவர்கள் என்பதை உணர வேண்டும். ஆயினும் ஆண்டவர் நம் குற்றங்களை மன்னிக்கின்றார். இரண்டாவதாக, மற்றவர்களை நீங்கள் தீயவர்கள் என கண்டனம் செய்யாதீர்கள் என்று சொல்லுகிறார். காரணம், நாம் கண்டனத்திற்கு உட்பட்டவர்கள், நாம் தான் தீர்ப்புக்கு உட்பட்டவர்கள். ஆயினும் ஆண்டவர் தன்னுடைய நீதி தீர்ப்பினால் நம்முடைய பாவங்களை அவர் சிலுவையிலே சுமந்து கொண்டதினால் அவருடைய தீர்ப்பு வென்றது. நம் சார்பிலே அவர் தன் உயிரை கொடுத்ததினால் சாவுக்கும் அழிவிற்குமான நமக்கு நேரிட்ட தீர்ப்பை அவர் ஏற்றுக்கொண்டார். ஆகையினால் அடுத்தவர்களை கண்டனம் செய்ய, குற்றவாளி என்று பழி சுமத்த நாம் யார்? மூன்றாவதாக ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அடுத்தவர்களை மன்னியுங்கள். பிறர் குற்றங்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் என்று ஆண்டவர் இயேசு ஜெபிக்க நமக்கு சொல்லிக் கொடுத்தார். நாம் ஆண்டவரால் மன்னிக்கப்படுகிறோம்.
எவ்வளவோ தடவை ஆண்டவருக்கு எதிராக, அயலானுக்கு எதிராக பாவம் செய்கிற பொழுது மீண்டுமாய் ஊதாரி மைந்தனைப் போல ஆண்டவரிடத்துல செல்லுகிற பொழுது அவர் தாராள குணத்தினராய் நம்மை மன்னிக்கிறாரே. ஆகையினால் அன்பானவர்களே, நான் தீர்ப்புக்குள்ளாகிற மனிதன், நான் கண்டனத்திற்குள்ளாகிற மனிதன், நான் ஆண்டவரால் மன்னிக்கப்படுகிற மனிதன் என்பதை உணர்ந்தால் அடுத்தவர்கள் நமக்கு எதிராக குற்றமிழைத்தாலும் வேதனைகளை சோதனைகளை நமக்கு கொடுக்க நேர்ந்தாலும் நம்மால் ஆண்டவரைப் போல எளிதாக அவர்களின் மீது இரக்கம் கொண்டு அவர்களை மன்னிக்க முடியும். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களால் செய்ய முடிந்ததைத்தான் நீர் எங்களுக்கு வாழ்விலே போதனையாக கொடுக்கின்றீர். மன்னிப்பது உம்முடைய இயல்பு. அதை நாங்களும் வாழ வேண்டும், மன்னிப்பின் கருவிகளாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர். உம்முடைய இரக்கம் எங்களை இயக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. நாங்களும் அடுத்தவர்களின் மீது இரக்கமாய் இருக்க கிருபை செய்வீராக. பிறர் குற்றங்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் என்று அடிக்கடி ஜெபிக்கிற நாங்கள் உம்மால் மன்னிக்கப்படுவதைப் போல நாங்கள் பிறரையும் அளவு கடந்த விதத்தில மன்னிக்கக்கூடிய கருவிகளாய் வாழச் செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன்.